சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீதேவி நமக்கு தெரியும், மூதேவி யாருன்னு தெரியுமா? இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு கோபம்னு வந்துடுச்சு அப்படின்னா ஏதாவது தகாத வார்த்தையை சொல்லி மற்றவங்கள திட்டுவோம். அதுலேயும் நம்ம வீடுகளில் பெரும்பாலான மக்கள் திட்டுறப்போ மூதேவி அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதாவது அவங்க ஒன்றுக்குமே உதவ மாட்டாங்க, அதிர்ஷ்டமே இல்லாதவங்க, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல தரித்திரம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இந்த வார்த்தையை கெட்ட வார்த்தையாக நினச்சி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க அப்படி திட்டுறப்போ மூதேவியை அவங்க அறியாமலே வணங்கி துதிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரிகிறது கிடையாது. உண்மையிலேயே இந்த மூதேவின்றது யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். மூத்த சகோதரியை தான் மூதேவின்னு அழைக்கிறாங்க. அதாவது மூதேவின்றவள் புராணத்துப்படி மகாலட்சுமியோட மூத்த சகோதரி. இவளும் லக்ஷ்மி தேவி மாதிரி ஆராதிக்கப்பட வேண்டியவ தான். ஆனா மற்றவங்க நினைக்கிறது மாதிரி அவள் தீய தெய்வம் கிடையாது. உண்மையிலேயே தீமை அப்படின்றது என்னன்றதை எடுத்துக்காட்டி உயிரினங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக விஷ்ணுவால தோற்றம் தரப்பட்டவள் தான் இவள். சமஸ்கிருதத்துல மூதேவிய ஜேஷ்டா தேவின்னு அழைப்பாங்க. ஜேஷ்டா அப்படின்னா முதல்னு பொருள் உண்டு. தமிழ்ல இதனை சேட்டைன்னு கூறுறாங்க. தசமகா வித்யாவில துமாவதின்ற பெயர்ல ஒரு தேவியை வணங்கிட்டு வராங்க. அவளை தூம்ர வராகி அப்படின்னும் ஜேஷ்டான்னு தான் குறிப்பிடுறாங்க. பல்லவர் காலத்தோட தொடக்கத்துல ஜேஷ்டா தேவி வழிபாடு இருந்துட்டு வந்திருக்கு. இதை அடுத்து பிற்கால சோழர் காலத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா ஜேஷ்டா தேவி வழிபாடு கைவிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் தமிழகத்தோட வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பல்லவர் கால மற்றும் சோழர் கால சிவன் கோவில்கள்ல இன்னைக்கும் ஜேஷ்டா தேவி வழிபாடு இருக்கு. ஜேஷ்டா தேவி வழிபாடு செல்வ வளத்தை பெருகும், அதோடு ஆரோக்கிய வாழ்க்கையோட முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய நிம்மதியான தூக்கத்தையும் தருதுன்னு சொல்றாங்க. முன்னாடி சொன்னபடி ஜேஷ்டா தேவி மகாலட்சுமியோட மூத்த சகோதரி. ஒரு தடவை நம்ம ரெண்டு பேர்ல யார் அழகு அப்படின்னு ஸ்ரீதேவிக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் இடையில சண்டை உண்டானது. இதுக்கு தீர்வு சொல்லும்படியா ரெண்டு பேருமே நாரதர்கிட்ட கேட்டாங்க. இங்க நிஜமாவே நாரதரோ சிக்கல்ல மாட்டிட்டாரு. ஒருவேளை லட்சுமி தான் அழகு அப்படின்னா மூத்த தேவிக்கு கோபம் வந்து தன்னோட வீட்டிலேயே தங்கி விடுவாளோ அப்படின்னும், மூத்த தேவி தான் அழகுன்னு சொன்னோம் அப்படின்னா லட்சுமி கோபிச்சுட்டு தன்னோட வீட்டை விட்டு வெளியேறிடுவாளோ அப்படின்ற அச்சத்துல நாரதர் இருந்தாரு. என்ன செய்வதுனே தெரியாம விழிச்சிட்டு இருந்த நாரதர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ற விதமா எங்க ரெண்டு பேரும் சற்று முன்னும் பின்னுமா நடந்து காட்டுங்கன்னு சொன்னாரு. உடனேயே ஸ்ரீதேவியும் மூத்த தேவியும் நாரதர் முன்னாடி ஒய்யாரமா நடை நடந்தாங்க. சட்டென நாரதர் ஸ்ரீதேவி வர்றப்போ அழகு, மூத்த தேவி போகும்போது அழகுன்னு சொல்ல ரெண்டு தேவிகளுக்குமே மகிழ்ச்சி தாங்கல. இதைத்தான் காலப்போக்கில் இப்படி மாத்திட்டாங்க. அவசியம் ஜேஷ்டா தேவியை மனதார பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நிம்மதியும் நிம்மதியான தூக்கமும் கிடைக்கும், ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுப்பா ஜேஷ்டா தேவி. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேரோட குலதெய்வமா வணங்கப்பட்ட மூதேவி இப்போ தரித்திரத்தோட அடையாளமா மாறினது எப்படி, மறைக்கப்பட்டது என்ன பத்தி பார்ப்போம். இந்த பதிவை படிச்சு முடிக்கிறப்போ இனி யாரையுமே உங்க வாயால மூதேவி அப்படின்னு திட்டவே மாட்டீங்க. நம்மளோட தமிழர்களோட மூத்த தாய் தெய்வம் தான் இந்த மூதேவின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? வீட்டுல ஸ்ரீதேவி தான் குடியிருக்கணும், மகாலட்சுமி தான் குடியிருக்கணும், மகாலட்சுமிக்கு மூத்தவளான இந்த மூதேவிய வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் நம்ம எல்லாரோட மனசுலையும் இப்போ ஆழமா பதிஞ்சிட்டு இருக்கு. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னதா இந்த உலகத்துல வாழ்ந்த மக்கள் யாரை கடவுளா நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க? இந்த உலகத்துல தோன்றின முதல் கடவுள் யாரா இருக்கக்கூடும்? பல தேடல்கள் இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கான விடையை யாருமே சரியா கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் ஆராய்ச்சி மூலமா கிடைக்கப்பட்ட சில தகவல்கள் இருக்கு. நம்மளோட மூத்த குடிமக்கள் இந்த மூதேவிய தங்களோட குலதெய்வமாவே பாவிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்ததா சில ஆராய்ச்சி குறிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தவ்வை, ஜேஷ்டா தேவி, காக்கை கொடியோள், மகா நித்திரை, ஏகவேணி, தூம்ர காளி இப்படி பல தமிழ் பெயர்களால் அழைக்கப்பட்டவள் தான் இந்த மூதேவி. மூத்த தெய்வம்னு அழைக்கப்பட்டு வந்த இந்த பெயர் காலப்போக்கில் மருவி மூதேவி அப்படின்னு பெயரை அடைஞ்சிடுச்சு. ஸ்ரீதேவிக்கு மூத்த அக்கா தான் இந்த மூதேவி. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா 8ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து வந்த பல்லவர்கள் இந்த மூத்த தேவியை குலதெய்வமாவே நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. பல்லவர்களுக்கு அடுத்து தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ அரசர்களுக்கும் இந்த மூத்த தேவிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தது. சில கல்வெட்டு குறிப்புகளை இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸ்ரீதேவி மக்களுக்கு தேவையான செல்வத்தை கொடுக்கறதுக்கு படைக்கப்பட்டதாகவும், மூதேவி வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை அடிச்சு விரட்டுவதற்கு படைக்கப்பட்டதாகவும் நம்ம முன்னோர்களால பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் இருக்கிறவங்க சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கையில முன்னேறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல, இந்த வீட்டில் மூதேவி குடியிருப்பா அப்படின்றது நம்ம எல்லாரோட கருத்து. ஆனா இப்படி சோம்பேறித்தனமா கெட்ட எண்ணத்தோடு வாழ்றவங்களோட வீட்டில் மூதேவி குடியேறி அவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டத்தையும் கொடுத்து வாழ்க்கையில எது நல்லது கெட்டதுன்றதை புரிய வச்சு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை மூதேவி தன்னோடைய வெளியில எடுத்துட்டு போயிடுவா. இந்த மூதேவி வெளியில சென்றதுக்கு அப்புறமா மூதேவியோட தங்கை ஸ்ரீதேவி அந்த வீட்டுக்குள்ள நுழைவா. பீடை தரித்திரம் பிடித்த வீட்டுல மூதேவி குடிகொள்வாள். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரத்தை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை தான் இந்த மூதேவி பார்த்துட்டு இருக்கா. இவ்வளவு சொல்லியும் மூதேவிய கடவுளா உங்களால நம்ப முடியலன்னா உங்களை நம்ப வைக்கிறதுக்கு இன்னும் சில ஆதாரங்கள் இருக்கு. என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு எதுக்காக கழுதை படத்தை மாட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வேற ஏதாவது விலங்கோட படத்தை மாட்டி வச்சிருக்கலாமே. மூதேவி கழுதைக்கு மேல அமர்ந்து தான் வருவாங்க. இதனாலதான் இந்த கழுதை படத்தை எல்லாரோட வீட்லையும் மாட்டி வைக்கணும்னு சொல்றாங்க. பொதி சுமக்கிறது தான் கழுதை. குறிப்பா துணி வெளுக்கிறவங்க தான் இந்த கழுதைய துணி பொதி சுமக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு வருவாங்க. அழுக்க வெள்ளையாக்குறது தான் துணி துவைக்கிறவங்களோட வேலை. இதே மாதிரி தான் மனுஷங்களோட மனசுல இருக்கக்கூடிய அழுக்க சுத்தம் செய்யக்கூடிய வேலையை இந்த மூதேவி செய்யறா. ஆனா காலப்போக்குல மூதேவின்ற பெயரை கேட்டாலே வீட்டுல தரித்திரம் பிடிக்கும், வறுமை வரும்ன்ற எண்ணம் நமக்கு வந்ததுக்கு காரணம் தான் என்ன? நெற்கதிர்கள் ஸ்ரீதேவி அப்படின்னும், நெற்கதிர்கள் விளையிறதுக்கு கருப்பு நிறத்துல உரமா இருக்கக்கூடியத மூதேவினும் அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் சொல்வாங்க. அதாவது அழுக்கு படிஞ்ச கருப்பான உரத்தை மூதேவிக்கு இணையா சொன்னதுனால மூதேவி அழுக்கு படிந்த சுத்தம் இல்லாத ஒரு தெய்வம் அப்படின்னு மக்களோட மனசுல பதிய தொடங்குனது. காலப்போக்குல அதுவே இந்த மூத்த தேவியை மூதேவியா மாற்றுறதுக்கு ஒரு காரணமாவும் அமைஞ்சிடுச்சு. மூத்த தேவியா பட்டவள் என்னைக்குமே நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறவள் கிடையாது.
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெடுதலை நம்ம கிட்ட இருந்து வெளியே விரட்டி அடிப்பவள் அப்படின்றத இப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க. இனி யாரையுமே பார்த்து மூதேவின்னு திட்டுறதுக்கு முன்னாடி இதை நீங்க கட்டாயம் சிந்திச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.